உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைக்கி எனது தெருவில், அதாவது நாமக்கல் மாநகராட்சி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்களே, அந்த மாநகராட்சியில் இங்கே பக்கத்தால் ஒரு கடை, ஒரு கடையினுடைய குடோன், கிட்டத்தட்ட ஒரு வண்டி சரக்கு, பாலிதீன் பை கேரி பேக்கெலாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தடை செய்யப்பட்ட விஷயங்கள். இதில் ஒன்று யோசனை பண்ணோம், இந்த மாதிரி கேரி பேக்குங்க விற்கக்கூடாதுங்கிறது, பயன்படுத்தக்கூடாதுங்கிறது சட்டம், அதில் எந்த மாற்றமும் இல்லை, அதுக்கு நான் எதிர்ப்பும் சொல்லலை. இப்போ கடைக்காரங்கக்கிட்ட இது பிடிக்கிறதுனால என்ன வந்துட போகுது? இதை உற்பத்தி செய்கிறவங்களை கண்டுபிடிக்க முடியாதா? அவங்க ஜிஎஸ்டி கட்டலையா, டேக்ஸ் கட்டலையா? அவங்க முறைப்படி ஆர்சி எடுத்து தானே பண்ணுறாங்க. முறைப்படி அவங்கள போய் தடை செய்யுங்க. ஒவ்வொரு மாநகராட்சி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் எத்தனை ஃபேக்ட்ரி இருக்குது, யார் இதெல்லாம் வச்சுருக்கா, அதை தடை பண்ணுங்க. இது அப்பாவி வியாபாரிகளை தொந்தரவு பண்ண வேண்டான்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.